சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஹர் ஹர் மகாதேவ், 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 ஹர் ஹர் மகாதேவ். பூரி ஜெகநாத் பகவான் கி, பூரி ஜெகநாத் பகவான் கி, பூரி ஜெகநாத் பகவான் கி. D K S at Puri beach. மணல் சிற்ப கலைஞரோடு பிரசாத் என்பவரோடு இன்றைய தினம் நான்கு மணி அளவிலிருந்து பூரி ஜெகநாத் மந்திரிலிருந்து சிவபெருமானே அடியேன இந்த பீச்சுக்கு வர வச்சு, எந்தவித பிளானெல்லாம் கிடையாது, எந்தவித பிளானெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்தா இங்கே சிவபெருமானை அப்படியே இன்றைக்கி மூணாம் பிற தினம். இன்றைக்கி இந்த மூணாம் பிற நன்னாளில் அப்படி ஒரு தீட்சையை சிவபெருமான் இந்த இடத்துல டிகேஎஸ்க்கு மட்டுமல்ல, பூரியில் இருந்த நேரில் பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த கடாட்சத்தை கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நிறைஞ்ச மூணாம் பிறை பாருங்கள், அப்படியே என்ன மாதிரி தியான நிலையில் அப்படியே புன்முறுவலோடு மணல் சிற்ப கலைஞர் பூரி பிரசாத் என்பவர் வரைஞ்ச கலைஞர். அற்புதமாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், இதை சே சேவ் பண்ணுங்கள், சேவ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என்ன ஒரு அற்புதமான ஒரு பீச்சில் வரைஞ்சிருக்காரு பாருங்கள். பின்னாடி பாருங்கள் பீச்சு. என்ன பீச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா
भैया, थोड़ा डोनेट कर दीजिए, फोटो लीजिएगा।
பூரி பூரி பீச் மணல் சிற்பம். இன்னைக்கு மூணாம் பிறை. இந்த நன்னாளில் நமக்கு அப்படியே அப்படியே மூணாம் பிறையோடு மூணாம் பிறையோடு இந்த திருக்காட்சியானது அப்படியே நாகத்தோடு இருக்கார் பாருங்க.
डोनेट करना पड़ेगा, डोनेट। फोटो लेने का मना नहीं है।
என்ன மாதிரியான ஒரு திருக்காட்சி, அப்படியே தியான நிலையில் புன்முறுவலோடு பூரி ஜெகநாத் கடற்கரையில் மணல் சிற்ப கலைஞர்கள் திரு பிரசாத் என்பவர் வரைந்த மணல் சிற்பம் மிகவும் அருமை, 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 அருமை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஹரஹர் மகாதேவ், ஹரஹர மகாதேவ், ஹரஹர மகாதேவ். அப்படியே நாகத்தை சூடினா மாதிரி என்ன மாதிரி வச்சிருக்காரு பாருங்க. அப்படியே நாக நாகத்தோட யோக நிலையில் இன்னைக்கு நிறைஞ்ச மூணாம் பிறை. இன்னைக்கு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவிலே இந்த பதிவானது பதிவு செய்யப்பட்டது. டிகேஎஸ்ஆல் நேரடியாக.